நம்புங்கப்பா என்ன ஆராதிப்பே உம்மை. சத்தமா எல்லாரும் சொல்லுங்க, நம்புங்கப்பா என்ன ஆராதிப்பே உம்மை. ரெண்டு கைய மேல உயர்த்தி வலிச்சா கூட பரவாயில்ல, சொல்லுங்க எல்லாரும் சத்தமா, நம்புங்கப்பா. எஸ் எஸ் எஸ். உங்க இந்த இடம் அதிர்ற அளவுக்கு உங்க சத்தம் இருக்கட்டுமே. ஆராதிப்பே உம்மை. இன்னும் முழு பலத்தோடு நம்புங்கப்பா, நம்புங்கப்பா என்ன ஆராதிப்பே உம்மாரோ. உங்க பிள்ளைனா, உங்க பிள்ளைனா, உங்க பிள்ளைனா, உங்க பிள்ளைனா. இயேசுவே தனியா தெரிஞ்சு கொள்ற உங்க பிள்ளைனா நானும் பார்க்கணும், உம் சத்தம் கேட்கணும், நீங்க ஆற்றணும், தேற்றணும், காயம் கட்டணும், பெரும் சேனை கூட்டம் ஒன்றை உம் முன் நிறுத்தணும், பெரும் சேனை கூட்டம் ஒன்றை உம் முன் நிறுத்தணும். நம்புங்கப்பா என்ன ஆராதிப்பே உம்மை. ஹல்லேலூயா. நம்புங்கப்பா என்ன ஆராதிப்பே உம்மை. இப்ப கைய மேல தட்டி சொல்லுங்க, உங்க பிள்ளைனா, உங்க பிள்ளைனா. பாடிட்டே சொல்லுங்க பார்க்கலாம். ஏசப்பா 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 ஏசப்பா, உங்க பிள்ளைப்பா, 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 உங்க பிள்ளை. ஓ உங்க பிள்ளைனா சொல்லுங்க, நானுமே நானும் பார்க்கணும், உம் சத்தம் கேட்கணும், நீங்க ஆற்றணும், தேற்றணும், காயம் கட்டணும், பெரும் சேனை கூட்டம் ஒன்றை உம் முன் நிறுத்தணும், பெரும் சேனை கூட்டம் ஒன்றை உம் முன் நிறுத்தணும். நம்புங்கப்பா என்ன ஆராதிப்பே உம்மை, நம்புங்கப்பா என்ன ஆராதிப்பே உம்மை. ஹல்லேலூயா. இனி வாழ்ந்து காட்டுவேன், என நம்புங்கப்பா. ஓ நன்றி நன்றி. முட்செடியில் பக்தன் மோசேக்கு தரிசனம் தரவில்லையா? பள்ளத்தாக்கில் வீரன் ஜோஷுவாவுக்கு சூரியன் நிற்கவில்லையா? முட்செடியில் பக்தன் மோசேக்கு தரிசனம் தரவில்லையா? பள்ளத்தாக்கில் வீரன் ஜோஷுவாவுக்கு சூரியன் நிற்கவில்லையா? காத்திருக்கும் உம்மடியாருக்கு பதில் ஒன்றுமே இல்லையா? காத்திருக்கும் உம்மடியாருக்கு பதில் ஒன்றுமே இல்லையா? என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, சொல்லுங்க, என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா. கைய மேல உயர் சொல்லிட்டு கண்களை மூடி அப்படியே ஜெபிக்கிறவங்க ஜெபிங்க, ஒப்பு கொடுக்கிறவங்க ஒப்பு கொடுங்க, மன்னிப்பு கேட்கிறவங்க மன்னிப்பு கேளுங்க. ஏசப்பா ஆசையா கூப்பிடுறவங்க ஆசையா கூப்பிடுங்க. என் மேல ஒரு தரிசனத்தை வைங்க ஆண்டவரே, என் மேல ஒரு லட்சியத்தை வைங்க ஆண்டவரே, என் மேல உங்க விருப்பத்தை வைங்க ஆண்டவரே. சத்ரு என்ன ஒரு நாளும் என் ட்ராக்கை விட்டு என்னை சேஞ்ச் பண்ணாதபடி நீர் என்னை உங்க கரத்தை பிடிச்சு எனக்கென்று நியமித்திருக்கிற அந்த வழியிலே நான் நடப்பதற்கு கர்த்தர் எனக்கு கிருபை தாரும்னு கண்ணை மூடி சத்தமா ஜெபம் பண்றவங்க ஜெபம் பண்ணுங்க, கெஞ்சுறவங்க கெஞ்சுங்க, அழுது ஜெபம் பண்றவங்க அழுது ஜெபம் பண்ணு. உங்க சத்தம் இந்த இடத்தை முழுவதும் நிரப்புகிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் நிறைய பேருடைய தலையெழுத்த கர்த்தர் மாற்றட்டும். நன்றி அப்பா, நன்றி, நன்றி ஆண்டவரே. என்ன நம்புங்க, என்ன நம்புங்க, என்ன நம்புங்க, என்ன நம்புங்க. நான் கீழ்ப்படிவே, இன்றே செயல்படுவே. நான் கீழ்ப்படிவே, இன்றே செயல்படுவே, இனி வாழ்ந்து காட்டுவே. என்ன நம்புங்கப்பா, இனி வாழ்ந்து காட்டுவே. என்ன யாரோ ஒருத்தருடைய குரல் கர்த்தர் சமூகத்துல போய் எட்டிட்டு இருக்கிறத நான் பார்க்கிறேன். இந்த ஆலயம் முழுவதும் கர்த்தருடைய மகிமை நிறைந்திருக்கிறது. இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு இடத்திலையும் கர்த்தருடைய பிரசன்னத்தை அவர் அனுப்புகிறார், அனுப்புகிறார். கையை உயர்த்தி ஏசப்பான்னு கூப்பிடுங்க. வாய் நிறைய கூப்பிடு மகன், I love you ஏசப்பான்னு சொல்லு. நன்றி ஆண்டவரே. இந்த பாட்டை நான் பாடிட்டே இருக்கும்போது நீங்க ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்காக ஜெபித்து முடிக்கிறேன். நன்றி அப்பா, நன்றி. மண்ணான மனிதன் என்னால் ஏதுமாகுமா? மண்ணான மனிதனா என்னால் ஏதுமாகுமா? உம் பிள்ளையாய் நான் வாழ முடியுமா? உம் பிள்ளையாய் நான் வாழ முடியுமா? பாவி என் மீது ஏன் இந்த அன்பு ஒன்றும் புரியலை. சித்தம் என் மீது வைத்திட்ட பின்பும் வாழ தெரியலை, இன்னும் வாழ தெரியலையே பாவி என் மீது. இந்த இருதயம் உடையட்டும் ஆண்டவர், கல்லான இந்த இருதயம் உடையட்டும் ஆண்டவர். வாழ தெரியல, இன்னும் வாழத்து. கைய மேல உயர்த்தி தேவனே சத்தமா சத்தமா சத்தமா. எஸ் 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 எஸ். ரெண்டு கையை உயர்த்தி தேவனே. எஸ், அப்படிதான் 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 அப்படிதான். கர்த்தர் நிறைய பேரை எஸ் எஸ் பிரேஸ். முன்னோருடைய தலையெழுத்த கர்த்தர் மாத்திர தேவனே. ஏசப்பாட்ட மன்னிப்பு கேட்கணும்னா மன்னிப்பு கேளுங்க, கெஞ்சணும்னா கெஞ்சு. பத்தாது மகன், பத்தாது மகன். இத்தனை ஆயிரம் பேர் இந்த இடத்துல இருக்கிறீங்கல்ல. எஸ், காணாமல் போன ஆடை ஏசப்பா தேடும்படியா வந்திருக்கிறாரு.
தேடும்படியா வந்திருக்கிறாரு. நீ ஆண்டவருடைய தோட்டத்துக்குள்ள இருந்த, நீ ஆண்டவருடைய பக்கத்துல இருந்த, ஆனா சத்துரு உன் ட்ராக்க மாத்தி உன்னை எங்கேயோ கொண்டு போயிட்டான். நீ உன் பாதையில இல்ல, உனக்குரிய வழியில நீ இல்ல, நீ எங்கேயோ ஒரு இடத்துல தடுமாறிட்ட. சத்துரு எதையோ உன்னை காமிச்சு உன்னை ரொம்ப தூரத்துக்கு கொண்டு போயிட்டான். இப்ப உனக்கு வழியே தெரியல, உனக்கு திரும்பி வர்றதுக்கு வழி தெரியல, முன்னாடி போகிறதுக்கு வழி தெரியல. ஆனா கர்த்தர் மட்டும் நீ எப்ப கூப்பிடுவேன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாரு. நீ அந்த வழியில உட்கார்ந்து இயேசுவேன்னு கூப்பிடு. தொண்ணூற்றி ஒன்பது ஆடுகளை விட்டுட்டு உன் ஒரே ஒருத்திக்காக, உன் ஒரே ஒருத்தனுக்காக இயேசு வந்து உன்னை திரும்ப உன் வழியில உன்னை நடக்க வைப்பாரு. உன் ட்ராக்ல உன்னை கர்த்தர் கொண்டு வருவாரு. எஸ் எஸ் எஸ். கைகளை உயர்த்தி ஜெபிக்கிற அந்த பிள்ளைங்க மேல விசேஷித்த கிருபை. இப்போ இப்போ அவன் கை வலிக்க வலிக்க அந்த அற்புதம் நடக்கட்டும். அவன் கை வலிக்க வலிக்க அந்த அற்புதம் நடக்கட்டும். அவன் சத்தத்தை உயர்த்த உயர்த்த அந்த மகிமை என் பிள்ளை மேல அக்கினி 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 அக்கினி, சாபங்களை முறிக்கிற அக்கினி இயேசுவின் நாமத்தினால. அந்த விபச்சார கட்டுகள் இயேசுவின் நாமத்தினால ஒளியட்டும். குடிகார ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால இப்போ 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 இப்போ. Yes yes, praise. Thank you, thank you Jesus, thank you Jesus. தங்கச்சிங்க எல்லாரும், தங்கச்சிங்க எல்லாரும் கைகளை மேல உயர்த்தி அப்பாட்ட ஏசப்பான்னு சொல்லி நன்றி அப்பா. ஓ பொய்யான வாழ்விது நிரந்தரமாகுமா? பொய்யான வாழ்விது நிரந்தரமாகுமா? நீர் என்னை பயன்படுத்த முடியுமா? நீர் என்னை பயன்படுத்த. அப்பாட்ட கேளுங்களேன். பொய்யா எனக்கு பயமா இருக்குப்பா, இந்த வாழ்க்கையே எனக்கு நீடிச்சிருமோன்னு பயமா இருக்குது. ஆனா இந்த கன்னியாகுமரி இந்த இந்த Youth Camp ல இந்த Youth Camp ல என் கையை பிடிச்சி திருப்பி விட்டுருங்க ஆண்டவரே, என் பாதையை திருப்பி விட்டுருங்க ஆண்டவரே. வேண்டாம்ப்பா, என்னை காப்பாத்துறதுக்கு இப்போ உங்க கரம், என் பிள்ளைய காப்பாத்துறதுக்கு இப்போ உங்க கரம் பலமாய் இந்த இடத்துல இறங்குறதற்காக நன்றியப்பா. ஓ பொய்யான வாழ்வி நிரந்தரமாகுமா? நீர் என்னை பயன்படுத்த முடியுமா? நீர் என்னை பயன்படுத்த முடியுமா?
பாவியின் மீது இந்த அன்பு ஒன்றும் புரியலையே, சித்தம் என் மீது வைத்திட்ட பின்பும் வாழ தெரியலையே, இன்னும் வாழ இப்ப ரெண்டு கைய மேல உயர்த்தி தேவனே. எஸ் எஸ், பரலோகமே இங்க இறங்கி வருது, பரலோகமே இங்க இறங்கி வருது. ஹல்லேலூயா. இன்னொரு விசை சத்தமாய் கையை உயர்த்தி தேவனே, ஜீவனே. கர்த்தர் அபிஷேகிக்கிறார், கர்த்தர் அபிஷேகிக்கிறார். கத்து, நீ இந்த மாதிரி ஜெபம் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு மகன், நீ எங்கிட்ட வந்து ரொம்ப நாள் ஆச்சு மகன். ஆனா மறுபடியும் அவருடைய அன்பின் கயிறு உன்னை இழுத்துட்டே இருக்குது. இல்ல, நான் உன்னை விட மாட்டேன். சத்துரு என்னதான் உன்னை என்னை விட்டு பிரிக்கணும்னு நினைச்சாலும் உன்னை நான் விட மாட்டேன். நீ என் பிள்ளை, நீ என்னுடைய வம்சம், நீ எனக்காக பாடு அனுபவிக்க வேண்டியவன், நீ எனக்காக பெரிய காரியத்தை செய்ய வேண்டியவன். Yes, praise the Lord. சத்தமா சத்தமா, நீங்க இப்ப எதெல்லாம் ஜெபிக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்க போகிறது. நன்றி அப்பா, நன்றி நன்றி ஆண்டவரே. தேவனே, ஜீவனே, தேவனே, ஜீவனே, இயேசுவே, தேவனே, ஜீவனே, இயேசுவே, கையை உயர்த்தி தேவனே. அக்கினி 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 அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். இப்போ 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 இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த இடத்துல பற்றி எரியட்டும், பற்றி எரியட்டும். இதோ உலகத்தை கலக்கிற தீர்க்க தரிசி இங்கே இந்த கூட்டத்திலே எழும்புவார்களாக. இந்த உலகத்தை கலக்கிற தீர்க்க தரிசிகள் எழும்புவார்களாக, ஊழியர்கள் எழும்புவார்களாக. அலை அலையாய், அலை அலையாய், அலை அலையாய் சத்துருக்கு நேரடியாய் சவால் விட, சத்துருடைய கோட்டைகளை தகர்த்து எறிய, அவனுடைய சாம்ராஜ்யத்தை உடைத்தெறிகிற ஊழியர்கள், ஊழியக்கார மகள்கள் இப்ப எழும்புவார்களாக. அக்கினி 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 அக்கினி. பிரைஸ். பற்றி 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 இப்போ இப்போ அந்த அபிஷேகத்தினுடைய வல்லமை பற்றி பிடித்து இயேசுவே, மாம்சமான யாவர் மேலும் உம்முடைய ஆவியை ஊற்றுகிறவர் இப்பொழுது ஒவ்வொரு பிள்ளைகள் மேல் அந்த ஆவி ஊற்றப்படட்டும். கட்டுகள் உடைவதாக, கட்டுகள் உடைவதாக இயேசுவின் நாமத்தில். Praise. ரத்தரரர. லிம்கரப் தனேர்.
லோத்தனோரோ சம்தனரேல லோதரலம் தனர ரித்தலரபோ தனரோ லாத்தனர ரித்தலரே தனரோ லம் தனரோ. நன்றி ஆண்டவரே.